உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்து விட்டதாக கூறப்படும் இந்தியாவில் 33 கோடி பேர் பசியால் வாடுவதாக புள்ளி விவரம் ஒன்று கூறுகிறது. அதே நேரத்தில் ஆண்டுக்கு 1,69,00,000 டன் உணவு தானியங்கள் வீணாவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஒரு புறம் பசி, மற்றொரு புறம் வீணாகும் உணவுப் பொருட்கள், இவை இரண்டும் எப்போது ஒன்று சேரும் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே நிலவி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காண்போம் இப்போது.
பசி உலக உயிரினங்களின் ஒட்டுமொத்த பொதுமொழி. காலம் காலமாய் தொடர்ந்து கொண்டிருக்கும் தேடல். ஒட்டுமொத்த சமூகத்தின் பெரிய அங்கமாக விளங்கும் மனித இனத்தின் தன்னிறைவு என்பது பாரபட்சத்துடனே உள்ளது என்பதை மறுக்க முடியாத உண்மை. உலகம் முழுவதும் பசியால் வாடும் மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதி. ஆனால் இன்றளவும் தனியொரு மனிதன்தான் தனது தன்னிறைவை பூர்த்தி செய்ய முடியாமல் அழிந்து வருகிறான். உணவு ஒட்டுமொத்த உயிரினங்களின் இன்றியமையாத தகவ அமைப்புகளில் ஒன்று. மனித இன தேடலின் ஒரு காரணி இந்த உணவு. ஆனால் இந்த இன்றியமையாத ஒன்று இன்று பலருக்கும் இல்லாத ஒன்றாகவே இருக்கிறது. வல்லரசு கனவு கண்டு கொண்டிருக்கும் இந்தியாவில் உணவை தேடி அலைபவர்களின் எண்ணிக்கை கோடிகளுக்கும் மேல். உணவை தேடி போகும் அளவிற்கு உணவு தட்டுப்பாடு இந்த நாட்டில் இருக்கிறதா என்று கேட்டால் சத்தியமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நாட்டின் உணவு தேவை தேவைக்கும் அதிகமாகவே உற்பத்தி செய்யப்படுகிறது. பின்பு ஏன் இந்த உணவு தட்டுப்பாடு? ஏன் இங்கு பல கோடி மனிதர்கள் தினமும் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள்? உணவு தேடலின் ஒட்டுமொத்த காரணம் அதிகமான அளவில் இன்று உணவு வீணடிக்கப்படுவதுதான். தேவையானவர்களுக்கு உணவு சென்று சேர்வதை விட தேவையான இடத்தில் தேவைக்கும் அதிகமான அளவில் உணவு சென்று சேர்க்கப்படுகிறது. விளைவு, அதிக அளவில் உணவு வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஒரு நாளில் வீணடிக்கப்படும் உணவை கொண்டு ஒரு சிறிய ஆப்பிரிக்க நாட்டின் ஒரு நாள் பசியை போக்கிவிடலாம். உலக அளவில் ஒட்டுமொத்தமாக உற்பத்தியாகும் உணவுப் பொருட்களில் 50% பொதுமக்களை சென்றடைவதில்லை. உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்த இந்தியாவில் 33 கோடி பேர் பசியால் வாடும் நிலையில் போதுமான சேமிப்பு வசதி இல்லாததால் ஆண்டிற்கு 1,69,00,000 டன் உணவு தானியம் வீணாவதாக இந்திய உணவுக் கழகம் தெரிவிக்கிறது. ஒருபுறம் மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் மிதந்து பூரண தன்னிறைவு அடைந்தவர்களுக்கும், மறுபுறம் ஒரு வேளை உணவுக்காக உயிரை இழந்து கொண்டிருக்கும் தன்னிறைவு அடையாதவர்களுக்கும் இடையேதான் பாரபட்சமான இந்த தேசம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாரபட்ச தேசத்தில் நிலவி வரும் பசி கொடுமைகளை கண்டுகொள்ள இந்த அரசாங்கமும் தவறிவிட்டது. மனித இனத்தின் இந்த இழிநிலையை போக்க நம்மை ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களோ அல்லது அரசியல்வாதிகளோ தேவையில்லை. இந்த இழிநிலையை போக்கும் சக்தி ஒவ்வொரு தனி மனிதனின் கையில் தான் உள்ளது. ஆம், உண்மையில் இது மனிதர்களாகிய நமது கைகளில் தான் உள்ளது.
ஒவ்வொருவரும் தமக்கு தேவையான உணவு தேவையை அறிந்து பயன்படுத்தினாலே போதும். நாம் ஒவ்வொரு நாளும் வீணடிக்கும் உணவானது ஏதோ ஒரு மூலையில் பசித்திருக்கும் மனிதனின் பசியை போக்க வழி செய்யும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். மற்றவர்கள் எடுத்த வாந்தியை தின்று பசி போக்கும் மனிதர்கள் உள்ள சமூகத்தின் இழிநிலையை நம்மால் மட்டுமே மாற்ற முடியும். மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்த்து காத்திருந்த காலங்களை மறந்து மாற்றம் என்பதை நம்மிலிருந்து துவக்குவோம். உணவை பாதுகாப்போம், மற்றவரின் பசியை போக்குவோம். மனிதநேயம் ஒன்றே போதும்.